இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் உள்ள சில ATM மையங்களில் பாதுகாப்பற்ற நிலை உள்ளதால் இதற்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை வங்கிக் கணக்கு இல்லாதவர்களே இல்லை என்கின்ற இலக்கை எட்டிவிட்டது. மேலும் அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கான சம்பளம், முதியோர், விதவை, மாற்றுத்திறனாளிகள், குடும்ப தலைவர்களுக்கான உதவித்தொகை, விவசாய கடன் தள்ளுபடி தொகை, 100 நாள் வேலை திட்ட சம்பளம், அரசு நலத்திட்டங்களுக்கான நிதி என அவரவர் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் தற்பொழுது அனைத்துமே டிஜிட்டல் மயமாகிவிட்ட நிலையில் ஒவ்வொருவரும் வங்கிகளுக்கு பணம் எடுப்பதற்காகவோ டெபாசிட் செய்வதற்காகவோ சென்றால் ATM மையத்தை பயன்படுத்துமாறு ஊழியர்கள் திருப்பி அனுப்பி வருகின்றனர். மேலும் வாடிக்கையாளர்களுக்கு காத்திருக்க விரும்புவதில்லை என்பதால் ATM மையங்களையே நாடி செல்லும் நிலை உள்ளது. அந்த அளவிற்கு அதன் பயன்பாடு எளிதாகிவிட்டது. மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சேவையளிக்கும் வகையில் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் அந்தந்த வங்கிகள் சார்பில் முக்கியமான இடங்களில் ATM மையங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ATM மையங்களின் நிலைமைதான் மிகவும் மோசமாக உள்ளது. மேலும் பெரும்பாலான தேசிய வங்கிகளின் ATMகள் முழுமையாக செயல்படுத்தப்படுவதில்லை. அப்படியே செயல்படுத்தப்பட்டாலும் பணம் இருப்பதில்லை. அவுட் ஆஃப் சர்வீஸ் என்பது போன்ற நிலையே உள்ளது. இதனால் அவசரத்திற்கு பணம் எடுக்க செல்வோருக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. மேலும் சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார விடுமுறை நாட்களில் வரும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பணம் எடுக்க ஒவ்வொரு ATM அலைவது எரிச்சல் அடைய செய்வதாக உள்ளது. மேலும் ATM மையங்களில் உள்ள CCTV கேமராக்கள் உடைந்து தொங்குவது, பாதுகாப்பற்ற வகையில் திறந்து கிடப்பது, இயந்திரம் பழுதாகாமல் இருக்க பொருத்தப்பட்ட AC செயல்படாதது போன்ற குறைபாடுகள் அதிகமாக காணப்படுகின்றது. பெரும்பாலான ATMகளில் ஆரம்பத்தில் பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டனர். அதற்கு அடுத்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு விட்டதால் காவலுக்கு ஆட்கள் இல்லாமல் ATMகள் திறந்தே கிடக்கின்றது. இதுபோன்ற மையங்களில் நாய், ஆடுகள் தஞ்சம் புகுகின்றன. மேலும் புதுச்சேரி நகரில் ஒதுக்குப்புறமாக உள்ள பல ATM மையங்களில் பிச்சைக்காரர்களின் புகலிடமாக இருந்து வருகின்றது. எனவே இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.